Siva's Agri Junction அன்பு வணக்கங்கள். நான் சிவசுப்பிரமணியம் அப்புசாமி. இந்த வீடியோ பதிவில் நம்ம விவசாயம் மற்றும் தொழிற்சாலைகளுக்கு ரிங் தொட்டின்னு சொல்லப்படுற காங்கிரீட் தொட்டி அமைக்கும் முறை பற்றி பார்க்க போகிறோம். இதில் நாம் என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏன் வந்து இந்த ரிங் தொட்டி, இந்த தொட்டியினுடைய தேவை என்ன, அதே மாதிரி இந்த தொட்டிகளில் வந்து அமைப்பு முறை, நீங்கள் வட்ட வடிவில் அமைக்கிறாங்க, சதுரம், செவ்வகம் இந்த மாதிரி வந்து ஷேப்பில் அமைக்கிறாங்க. அதில் வந்து நாம் ஏன் வந்து ஒரு பர்டிகுலர் ஷேப்புக்கு போகணும் அப்படிங்கிறத வந்து அதை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த தொட்டி அமைக்கிறதுக்கு எவ்வளவு செலவாகும், நீங்கள் ரிங் தொட்டி ஒரு ஒரு லட்சம் லிட்டருக்கு என்ன செலவாகும், ரெண்டு லட்சம் லிட்டருக்கு என்ன செலவாகும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதே மாதிரி தொட்டிகளுக்கு ஷெட் அமைக்கிறது, அதில் எது கன்வீனியன்ட்டு அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதே மாதிரி வந்து ஒரு தொட்டி கட்டுறதுக்கு ஒரு மெட்டீரியலுக்கு எவ்வளவு செலவு வரும், லேபர் எவ்வளவு செலவு வரும், மற்ற நீங்கள் இந்த எர்த் மூவிங் ஆக்டிவிட்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா பொக்லினை வச்சு மண் எடுப்போம். அந்த மண்ணை எடுத்துட்டு தொட்டி கட்டிட்டு மறுபடியும் எல்லாம் பேக்கிங் பண்ணி அந்த எக்ஸஸ் மண்ணை நம்ம வந்து அடுத்த இடத்துக்கு நகர்த்திடுவோம். ஸோ அதையெல்லாம் வந்து அதுக்கு எவ்வளவு செலவாகும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதே மாதிரி தொட்டி கட்டும்போது கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கடுத்தது வந்து தொட்டியினுடைய கெப்பாசிட்டி எப்படி கால்குலேட் பண்ணுறது. ஒரு தொட்டி வந்து நம்ம ஒரு ரெண்டு லட்சம் லிட்டர் கட்டணும்னா ரெண்டு லட்சம் லிட்டருக்கு என்ன டைமென்ஷன்ல என்ன எந்த சைஸில் நம்ம கட்டினா நம்மளுக்கு அளவாக இருக்கும், எவ்வளவு எத்தனை ரிங் அமைக்கணும், இதை எப்படி கால்குலேட் பண்றது அப்படிங்கிறத பத்தி நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல்ல இந்த ரிங் தொட்டி எப்படி அமைப்பாங்க அப்படின்னா, குழி எடுத்து நம்ம எவ்வளவு நம்ம தோட்டத்தில் குழி வந்து எவ்வளவு எடுக்க முடியுமோ எடுத்துட்டு அதுல இருந்து ரிங்கு போட்டு அமைச்சிட்டு வருவாங்க. ஏன் குழி எடுத்து அமைக்கிறது அப்படின்னு பார்த்து பார்த்து பார்த்தீங்கன்னா தொட்டிக்கு கொஞ்சம் வெளியிலேருந்து மண் அமைக்க அணைக்கல கொஞ்சம் சேஃப்டி, அதுக்காக பண்ணுவோம். நீங்க இப்போ இந்த கவர்மெண்ட் தொட்டி மக்கள் பயன்பாட்டுக்கு வந்து தண்ணி சப்ளை பண்றதுக்காக ப்ரெஷர் டேங்க் மேலே பில்லர் கொடுத்து கட்டுவாங்க. இல்லை நீங்கள் கிரவுண்ட் மட்டத்திலேயே கூட கட்டலாம். விவசாயத்துக்கு தொழிற்சாலைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் நம்ம மோட்டார் யூஸ் பண்ணி ஆகணும். அதனால வந்து நிலமட்டத்திலேருந்து கீழே தொட்டியை கொண்டு போயிட்டோம் அப்படின்னா வந்து அது பெட்டர். அது என்ன பண்ணுவாங்கன்னா குழி எடுத்து டெய்லி ஒரு ரிங் ஒரு ரிங் அப்படிங்கிறது வந்து தொட்டி கட்டுற சிஸ்டத்தில் ஒரு ரிங் அப்படிங்கிறது ஒன்றரை அடி, அந்த ஃப்ரேமோட உயரம் வந்து ஒன்றரை அடி, தினம் ஒரு ரிங்கு போட்டு வருவாங்க. ஸோ இதை எப்படி போடுறாங்க அப்படின்னு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா புரியும். டெய்லி ஒவ்வொரு ரிங் போட்டிருப்பாங்க. இப்போ அந்த வீடியோவை பாருங்க.
இப்போது கான்கிரீட் மிக்ஸ் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. கான்கிரீட் மிக்ஸில் பார்த்தீங்கன்னா சிமெண்ட்டு போட்டுட்டு ஒரு மூட்டை சிமெண்ட்டுக்கு வந்து இவ்வளோ சட்டி ஜல்லி, இவ்வளோ சட்டி எம்சாண்ட் அப்படிங்கிறது அவங்களுக்கு கணக்கு இருக்கும். அதன் பிரகாரம் ரேஷியோ, அந்த ரேஷியோவில் போட்டு தண்ணி ஊற்றி கான்கிரீட் மிக்சரில் கலக்கி இதையே கீழே அனுப்புவாங்க. அதுக்கப்புறம் அங்கே கீழே வேலை செய்கிறவங்க அந்த கலவனை எடுத்து இப்போ கீழே இறக்குறாங்க.
காங்கிரீட் மிக்சர்லேருந்து கீழே தொட்டிக்கிட்ட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்தடி குழி பறிச்சிருக்காங்க. அதுக்கு கீழே போகிறக்காக வந்து இந்த மாதிரி அவங்க ஒரு ஃப்ரேம் வச்சு க கீழே காங்கிரீட்டை ஊற்றுறாங்க. கீழே இருக்கிற லேபர்ஸ் வந்து அந்த காங்கிரீட் எடுத்து அந்த அவங்க ரிங்கு போடுறதுக்கு வச்சுருக்க ஃப்ரேம் செட் பண்ணி வச்சுருக்காங்க இல்லையா, அதில் வந்து அவங்க அந்த காங்கிரீட்டை ஊற்ற போகிறாங்க. இப்போ காங்கிரீட் மிக்சர் காங்கிரீட் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருச்சு. அது கீழே போனதுக்கப்புறம் அங்கே வேலை செய்கிற தொழிலாளர்கள் வந்து அதை எடுத்து அந்த ஃப்ரேம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அந்த ஃப்ரேமில் ஊற்றுறாங்க. ஆக்சுவலாக அந்த ஒரு ஃப்ரேமோட ஹைட்டு வந்து ஒன்றரை அடிங்க. இதை தான் நம்ம ஒரு ரிங்கு ஒரு ரிங்குன்னு சொல்லுவோம். அந்த ஃப்ரேமோட ஹைட் ஒன்றரை அடி. டெய்லி வந்து ஒரு ரிங்கு இல்லை, சில பக்கம் என்ன பண்ணுவாங்கன்னா காலையில் அஞ்சு மணிக்கு ஒரு ரிங்கு ஒரு ஃப்ரேம் போட்டு நைட்டு வந்து சா ஈவினிங் அஞ்சு மணிக்கு இன்னொரு ஃப்ரேம் போடுவாங்க. அது ஒரு நாளைக்கு வந்து ரெண்டு ரிங் போடுவாங்க. நீங்கள் பத்து ரிங் போடணுன்னா ஒன் வீக்கில் முடிச்சு கொடுத்துட்டு போயிடுவாங்க. இல்லை அப்படின்னா வந்து இப்போ டெய்லி பக்கத்துலேருந்து வேலை செய்கிறாங்கன்னா டெய்லி ஒரு ரிங்கு தான் போடுவாங்க. இல்லை அங்கேயே தங்கி வேலை செய்கிறாப்புல இருந்தால் ரெண்டு ரிங்கு போடுவாங்க. ஸோ இந்த ஃப்ரேமோட வித்து பார்த்தீங்கன்னா ஏழு அடி. அதாவது அந்த ரெண்டு ஃப்ரேமுக்கு இடையில காங்கிரீட் ஊற்றுறாங்க இல்லைங்களா, அந்த காங்கிரீட்டோட திக்னஸ் வந்து ஏழு இன்ச்சு, சாரி ஏழு அடின்னு சொல்லிட்டேன், ஏழு இன்ச்சு. அந்த இதே முடிவு பண்ணுறது என்னங்கன்னா அதுக்கு அந்த மேலே ஒரு கிளாம்ப் வச்சுருக்காங்க பாருங்க. அந்த கிளாம்போடைய சைஸ் வந்து ஏழு இன்ச்சு கரெக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஆறு இன்ச்சு வேணால் ஆறு இன்ச்சு கிளாம்ப் வச்சுருப்பாங்க, ஏழு இன்ச்சு வேணால் ஏழு இன்ச்சு கிளாம்ப் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி கம்பியை கட்டி நிறுத்தி அதுக்கு ஃப்ரேம் செட் பண்ணி கிளாம்பை போட்டு பொசிஷன் பண்ணிவிட்டு இந்த ரெண்டு ஃப்ரேமுக்கு இடையில காங்கிரீட் ஊற்றுறாங்க. இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கம்பி வந்து சென்டர் சென்டர் அவுட் ஆகக்கூடாது, சென்ட்ரல் இருக்கணும். காங்கிரீட்டுக்கு சென்ட்ரல் இருக்கணும். அப்படி கொஞ்சம் வந்து உள்ளே வெளியே போச்சு அப்படின்னா அதை கரெக்ட் பண்ணிக்குவாங்க. இப்போ ரெண்டா முதல்ல ஒரு ரிங்கு போட்டு அடுத்த நாள் வந்து அந்த ஃப்ரேமை வந்து ஃபஸ்ட் ரிங்லேருந்து கழட்டி செகண்ட் ரிங்க்கு மாட்டிகிட்டு இருக்காங்க. இது வந்து ரெண்டாவது நாள் வேலைக்கு வந்திருக்காங்க. இப்போ ஃப்ரேம் முதல் ரிங்கில் இருந்த ஃப்ரேமை வந்து அது காங்கிரீட் செட் ஆகிருக்கும். அந்த ஃப்ரேமுக்கு வந்து ஆயில் பூசி தான் காங்கிரீட் ஊற்றிருப்பாங்க. வேஸ்ட் ஆயில் பூசி ஊற்றுவாங்க. அதனால் வந்து ஃப்ரேம் ஈஸியாக கழண்டு வந்துடும், காங்கிரீட்டோட ஒட்டாது. இப்போது ரெண்டாவது நாள் வந்து ஃப்ரேமை கழட்டி மாட்டிட்டு இப்போது பழையபடி அதே வேலையை செய்கிறாங்க. காங்கிரீட்டை அந்த மிக்ஸ் கலந்து கீழே அனுப்பிச்சாங்கன்னா அவங்க அந்த ரெண்டு பேர் கீழே இருக்கிறவங்க அந்த ஃப்ரேம் ஃபுல்லாக வந்து ஒரு கோட்டிலேருந்து ஊற்றிட்டு வருவாங்க. அது ஊற்றிட்டு வரையில் ஏர் ஏர் பபுள்ஸ் ஃபார்ம் ஆகக்கூடாது. அப்படி வந்துச்சுன்னா தண்ணி லீக் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த காங்கிரீட் மிக்ஸ் அந்த அந்த கலவை வந்து தண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும். பாருங்கள், அந்த இது என்ன பண்ணுறாங்கன்னா க அந்த கம்பி சென்டர் அவுட் ஆகாமல் இருக்கிறக்காக அங்கங்கே இடையில கல் வைக்கிறாங்க. இந்த கல் வச்சு முட்டு கொடுத்து அந்த கம்பி சென்டர்லேயே வரணும். ஏன்னா கம்பி வந்து ஒரு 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 ஓட்டுக்கு வந்துருச்சு இல்லை வெளியே தெரிஞ்சு அப்படின்னா அது என்ன என்ன சா லேசாக வந்து ரஸ்ட் ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து கம்பியை வந்து சென்டரில் வச்சு கொண்டு வராங்க. அது வந்து அவங்களுடைய அனுபவம். இது வந்து மூணாவது நாள் வந்து ஃப்ரேம் கழட்டி மூணாவது ரிங்குக்கு மாட்டிகிட்டு இருக்கிறாங்க. இது வந்து ஒரு நாளைக்கு ஒரு ரிங் இந்த சைட்டில் போட்டாங்க. சில பக்கம் வந்து ரெண்டு ரிங்கு போடுறாங்க, அதில் எந்த பாதிப்பு வராது அப்படிங்கிறாங்க. அவங்க கேரண்டி கொடுக்குறாங்க, அவங்க தண்ணி லீக்கேஜ் வந்தால் நாங்கள் கேரண்டிங்க, இந்த தண்ணி நிறுத்தி பார்த்துட்டு பணம் கொடுங்க அப்படின்னு கூட ஒருத்தர் சொன்னார். ஸோ இது மூணாவது ரிங்கு, மூணாவது ரிங்கு காங்கிரீட் ஊற்றியாச்சு. இதே பேட்டர்ன் தானுங்க. வந்தால் ஒரு நாளைக்கு வந்தால் மற்ற வேலையெல்லாம் சேம் தான். அந்த ஃப்ரேம் செட் பண்ணி கம்பி நிறுத்திட்டாங்க அப்படின்னா வந்து டெய்லி ஒரு ஃப்ரேம் கழட்டி கழட்டி மாட்டுவாங்க. அது கழட்டி மாட்டி காங்கிரீட் மிக்ஸை ஊற்றுனாங்கன்னா அடுத்த நாள் வரக்குள்ள அது செட் ஆகிக்கும். இது நாலாவது ரிங்கு, நாலாவது ரிங்கு போட்டாச்சு. இது காஞ்சிச்சு அப்படின்னா அடுத்த நாள் வந்து ஃப்ரேமை கழட்டி அஞ்சாவது ரிங்கு மாட்டுவாங்க. இப்போ நாலு ரிங்கு, நாலு ring, one two three four, நாலு ரிங்கு, நாலு ரிங்கு பார்த்தீங்கன்னா ஆறு அடி. இப்போ இது வந்து அஞ்சு ரிங்கு போட்டாச்சு. ஏழரை அடி காங்கிரீட் போட்டாச்சுங்க. தொட்டியினோட உயரம் இப்போ ஏழரை அடி வந்தாச்சு. இது வரைக்கும் வந்து உள்ளேருந்து தான் காங்கிரீட் ஊற்றிட்டு வந்தாங்க. இன்னும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சுற்றி வந்து அந்த மண் அந்த கேப்பில் வந்து பொக்லினை வச்சு மண்ணை தள்ளுறாங்க. அது எதுக்காக அப்படின்னா வந்து சைடில் நின்று வேலை செய்கிறக்காக. இது வரைக்கும் உள்ளே நின்று வேலை செஞ்சாங்க, ஏணி வச்சு வேலை செய்கிற அளவுக்கு செஞ்சுட்டாங்க. இனி இதுக்கு மேலே அவங்க ஏணி வச்சு கூட வேலை செய்ய முடியாது. அதனால் வந்து மண் சைடில் தள்ளுறாங்க. தள்ளி இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து அஞ்சு ரிங்கு போட்டதில் நாலு ரிங்கு வரைக்கும் மண்ணை அணைச்சிட்டாங்க, மண் போட்டாங்க. இனி வந்து இந்த இந்த இதில் நின்று மீதி இருக்கிற ரெண்டு ஃப்ரேம், இது வந்து ஏழு ரிங்கு இந்த தொட்டிக்கு பிளானு. இந்த சைட்டில் வந்து ஏழு ரிங் பிளான் பண்ணியிருந்தாங்க, பத்தரை அடி. அதுக்கு வந்து இப்போ அஞ்சு ரிங்கு போட்டாங்க. இன்னொரு ரெண்டு ரெண்டு ரிங்கு மேலே போடணும். அதுக்காக சைடில் வந்து நாலு ரிங்க்கு வந்து மண் தள்ளிட்டாங்க. இனி அடுத்து நான் வந்து ஃப்ரேமை கழட்டி மாட்டி இதே மாதிரி மறுபடி ஆறாவது ரிங்கு காங்கிரீட் ஊற்றுறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தொட்டிக்கு வெளியிலேயே அவங்களுக்கு இடம் இருக்கிறனால அங்கே நின்று வேலை செய்கிறாங்க. ஸோ இப்போ வந்து அவங்களுக்கு என்னென்னா தொட்டிக்குள்ளே போய் வேலை செய்கிறதில்ல, தொட்டிக்கு வெளியில் வேலை செய்கிறாங்க. இது ஆறாவது ரிங் காங்கிரீட் ஊற்றிட்டு இருக்கிறாங்க. இது இதே பேட்டர்ன் தானுங்க. முதல் ரிங்குலேருந்து கடைசி ரிங்கு வரைக்கும் வேலையெல்லாம் இதே வேலை தான். அந்த ஃப்ரேமை கழட்டி கழட்டி மாட்டி வேலை செஞ்சுட்டு வர்றாங்க. இது ஏழு ரிங் போட்டாச்சு. தொட்டியினுடைய அதுக்கு பிளான்டு ஹைட்டு ஏழு ரிங்கு, ஏழு ரிங்கு பத்தரை அடி போட்டாச்சு. இதுக்கு மேலே வந்து இதுக்கு பரப்பு காங்கிரீட் போட்டிருக்காங்க இந்த சைட்டில். இதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா சென்டரில் வந்து உங்களுக்கு கீழே வந்து பரப்பு காங்கிரீட் போட்டு சென்டர்லேருந்து ஒரு பில்லர் கொண்டு வர்றாங்க. அந்த பில்லரை பாருங்க, இந்த பில்லர் மேலே கொண்டு வராங்க பாருங்க. அந்த பில்லர் வந்து இது நீங்கள் காங்கிரீட் போட்டு க்ளோஸ் பண்ணாலும் சரி, இல்லை நீங்கள் ஷெட்டு த கலர் ஷீட் ஷெட்டோ தகர ஷெட்டோ போடுறாப்புல இருந்தாலும் இந்த மாதிரி பில்லர் போட்டு கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா நாளைக்கு ஃப்ரேம் நிறுத்துறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது எல்லாம் முடிச்சுட்டு இந்த சைட்டில் வந்து பர காங்கிரீட்லேயே வந்து ஷெ மூடி போட்டாங்க. மூடி போட்டு மோட்டரெல்லாம் கழட்டி மாட்டுறதுக்கு சின்ன கதவு மாதிரி வச்சுருக்குறாங்க. ஸோ இதில் அவங்க மாட்டிக்கிறாங்க.
சரி, இந்த வீடியோவை இப்போ நீங்க பார்த்தீங்க, அதுல எப்படி வேலை செய்யறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சு. இப்போ அடிப்படையில் ஏன் தொட்டி விவசாயிகள் வந்து ஏன் தொட்டிக்கு போக ஆரம்பிச்சாங்க? முதல்ல வந்து பாத்தீங்கன்னா கிணத்துல ஓட்டிட்டு இருந்தாங்க. கிணத்துக்கு கிணத்துல இருந்து நீர்மட்டம் கீழே போனதுக்கு அப்புறம் போர் போர் அமைச்சாங்க. போர்ல இருந்து என்ன பண்ணுவாங்கன்னா போர்ல இருந்து கொண்டு வந்து கிணத்துல விட்டு கிணத்துல இருந்து எடுத்து அவங்க காட்டுக்கு பாய்ச்சிட்டு இருந்தாங்க. இது நீங்க ஒரு இருபத்தஞ்சு வருஷம் இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால பார்த்தீங்கன்னா இந்த மாற்றம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த பதினஞ்சு வருஷமாவே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா கிணறு வந்து கொஞ்சம் சில பிரச்சனைகளை கொடுக்க ஆரம்பிச்சது. ரெண்டு விஷயம். ஒன்னு என்னங்கன்னா, நீங்க போர்ல இருந்து கொண்டு வந்து கிணத்துல விடுவீங்க. கிணத்துல விட்டீங்கன்னா பாதி தண்ணி கிணத்துல வெளியே போயிடும். ஏன்னா வந்து நீர்மட்டம் கீழே போயிடுச்சு இல்லையா? இது ஒரு விஷயம். ரெண்டாவது, நீங்கள் ஒரு காடு பாய்க்கணும் அப்படின்னா இப்போ இப்போ ட்ரிப்பு வந்துருச்சு. ட்ரிப்புக்கு வந்து நம்ம எப்படி கால்குலேட் பண்ணுவோம் அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு வந்து அட் அ டைமில் வந்து ஒரு லிட்ரேஜ் இருக்குது, ஒரு மணி நேரத்துக்கு வந்து எவ்வளவு அவுட்புட் ஆகும் அந்த ட்ரிப்பில் அப்படின்ட்டு. ஸோ அதைய வந்து நாம் அந்த அளவுக்கு மோட்டரை லோடு பண்ணணும், அந்த மோட்டரோட லோடையும் ட்ரிப்போட லோடையும் பேலன்ஸ் பண்ணணும். அதுக்கு கிணத்துலேருந்து தண்ணி எடுத்துனா தண்ணி அவுட்புட் ஒரு மோட்டர் எவ்வளவு எடுக்குது அப்படிங்கிறத நம்ம கணிக்க முடியாது. இதே தொட்டியில் இருந்துச்சுன்னா துல்லியமாக கணிக்கலாம். ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் ஐநூறு லிட்டர்ல எக்ஸாக்டாக கணிக்க முடியும். ஸோ இந்த மாதிரியான நடைமுறை பிரச்சனைக்காக மக்கள் வந்து தொட்டி கட்ட ஆரம்பிச்சாங்க, விவசாயிகள் வந்து தொட்டி கட்ட ஆரம்பிச்சாங்க. இதுல தொட்டி கட்டுறதுல வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன வடிவத்துல தொட்டி அமைக்கிறது. இப்ப பாத்தீங்கன்னா ரிங் தொட்டின்னு சொல்ற வட்ட வடிவான தொட்டி வந்து ஃபேமஸ். அதே வந்து நீங்க சதுரம் செவ்வகம் இந்த வடிவத்திலையும் நீங்க அமைக்கலாம். பட் என்ன அட்வைஸ் பண்றாங்க அப்படின்னா ரிங் தொட்டி போங்க, அதுதான் வந்து எக்ஸ்ட்ரா சேஃப்டி. அந்த அந்த உங்களுக்கு இன்டர்லாக்கிங் மாதிரி ஆகி அது வந்து அந்த லோடை வந்து தள்ளாது, உள்ள தள்ளாது அப்படிங்கிறாங்க. ஸோ அதுக்காக வந்து ரிங் தொட்டி இப்போ நிறைய பேர் கட்டுறாங்க. அந்த நீங்க செவ்வகம் சதுரம் செவ்வகம் இதெல்லாம் வந்து தேவைக்கேற்ப கட்டுறாங்க. இப்போ நம்ம ஊர்ல கூட ஒருத்தவங்க வந்து செவ்வக வடிவில் கட்டியிருக்காங்க, பதினாறு அடி அகல அகலத்திலையும் முப்பத்தி ரெண்டு அடி நீளத்திலையும் வச்சு கட்டியிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த இடம் அந்த மாதிரி தான் இருக்குது, ரொம்ப அகலம் போக முடியாது, அதனால கட்டியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து இடம் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்க முடிஞ்ச அளவுக்கு வட்ட வடிவான ரிங் தொட்டி போடுறது தான் பெட்ரு. இதுல ஒரு விஷயம் என்ன வரும்னா, நீங்க ரிங் தொட்டி போட்டீங்கன்னா ஷெட்டு போடும்போது வந்து எக்ஸ்ட்ரா ஷெட்டு போட வேண்டியது வரும். நீங்க வட்ட வடிவில் எக்ஸாக்டா ஷெட்டு போட முடியாது. இதே வந்து ஸ்கொயரோ செவ்வகமோ போயிட்டீங்க அப்படின்னா அந்த நீங்க இருபதுக்கு இருபது அப்படின்னா இருபதுக்கு இருபது பக்காவா வேணா ஒரு அடி டாலரன்ஸ் கொடுத்து நீங்க ஷெட்டு போடலாம். இதுல வந்து ஷெட்டு போடையில கொஞ்சம் காஸ்ட் ஜாஸ்தி வரும். இது ஒண்ணுதான் வந்து இன்கன்வீனியன்ஸ், மற்றபடி எதுவும் இல்லை. அதே மாதிரி அடுத்த விஷயம் தொட்டி கட்டையில் நம்ம யோசனை பண்றது என்ன அப்படின்னா செலவு எவ்வளவு ஆகும். செலவு எவ்வளவு ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ரீசெண்டாக சமீபத்தில் கட்டின நான் ஒரு ரெண்டு மூணு பேர்த்துக்கிட்ட கொட்டை அதனுடைய பிரேக்கப் வாங்கினா எவ்வளவு செலவாச்சு அப்படிங்கிற பிரேக்கப் வாங்கினா அதை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா செலவு ஒரு ரெண்டு மூணு பேர்த்துக்கிட்ட ஆவரேஜ் பண்ணி பார்க்கல என்ன வருது அப்படின்னா மெட்டீரியல் மெட்டீரியலுக்கு வந்து ஒரு ரூபா முப்பத்தஞ்சு பைசா வருதுங்க ஒரு லிட்டருக்கு. அதாவது வந்து ஒரு லட்சம் லிட்டர் கட்டினீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தையாயிரம் ரூபா வரும். ரெண்டு லட்சம் லிட்டர் கட்டினீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா வரும். அதை வந்து ஒரு லிட்டருக்கு எவ்வளவு செலவுன்னு சொல்லுவாங்க. ஸோ மெட்டீரியல் செலவு, மெட்டீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிமெண்ட்டு, ஜல்லி, எம்சாண்டு, கம்பி, கட்டுக்கம்பி இதெல்லாம் சேர்த்து மெட்டீரியல் வரும். அதுக்கு போக வந்து இன்னைக்கு இந்த லேபர் வந்து கான்ட்ராக்டுங்க, அதுக்கு நிறைய கான்ட்ராக்டர்ஸ் இருக்காங்க. நீங்க தொட்டியினோட சைஸை பொறுத்து ஒரு ரிங்குக்கு இவ்வளவு நீங்க நாலாயிரத்தி ஐநூறு ஐயாயிரம் ரூபாயிலிருந்து பன்னெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் வாங்குறாங்க தொட்டியோட சைஸை பொறுத்து. அது வந்து நீங்க பக்கத்துல விசாரிச்சுட்டு நீங்க யாராச்சும் வச்சு தொட்டி கட்டணும் அப்படின்னா அந்த எவ்வளவு அந்த ரிங்குக்கு வரும் அப்படின்னு நீங்க அது பார்கெனிங் தான், அது சூழ்நிலை பொறுத்து எச்சு கம்மியாகும். மெட்டு லேபருக்கு வந்து தோராயமா எவ்வளவு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டருக்கு முப்பத்தஞ்சு பைசா வருங்க, ப்ளஸ் ஆர் மைனஸ் கொஞ்சம் வரும். அது போக வந்து இன்னொரு செலவு என்ன வரும் அப்படின்னா இந்த நீங்க குழி எடுக்கணும், குழி எடுத்து மண்ணை வெளியே எடுத்துடணும். தொட்டி கட்டிட்டு என்ன பண்ணணும்னா நீங்க குழி எடுக்கும்போது முப்பது அடிக்கு தொட்டி அகலம் வச்சு கட்டுறீங்க அப்படின்னா ஒரு முப்பத்தஞ்சு அடி முப்பத்தேழு அடிக்கு நீங்க குழி எடுத்தா தான் கரெக்டாக சுத்தி நின்று வேலை செய்ய முடியும்.
தொட்டி கட்டினதுக்கு அப்புறம் அந்த சைடில் இருக்கிற கேப்பை வந்து பேக் பண்ணிடுவோம், மண்ணு போட்டு பேக் பண்ணுவோம். அதெல்லாம் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய மண்ணு மிச்சம் இருக்கும். அந்த மண் இன்னைக்கு கிராவல் மண்ணெல்லாம் பயங்கர காஸ்ட்லி. ஸோ அந்த மண்ணை வந்து நீங்கள் வந்து ஃபியூச்சருக்கு தேவையான இடத்துல ஏதோ ஒரு இடத்துல சேவ் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த செலவெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு லட்சம் லிட்டர் கட்டுறீங்க அப்படின்னா ஒரு இருபதுலேருந்து இருபத்தையாயிரம் ரூபா வரும். ஏன்னா அந்த மண்ணை வந்து நீங்கள் ரொம்ப தூரம் நகர்த்துறீங்கன்னா கொஞ்சம் செலவு வச்சு வரும். அதே மாதிரி குழி எடுக்கும் போது பாறை வந்துருச்சு அப்படின்னா வந்து நீங்க வேட்டு போட்டு நீங்க கிணறு வெட்டுற மாதிரி வேட்டு போட்டு எடுக்கணும். அப்ப வந்து ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது பைசா மறுபடியும் வந்து செலவு மேல போறக்கு வாய்ப்பு உண்டு. இதுல இன்னொரு விஷயம் நம்ம என்ன கவனிக்கணும் அப்படின்னா, இந்த இதை எப்படி நாம இந்த வேலையை செய்யறோம் அப்படிங்கிறது கான்ட்ராக்ட் விடுவோம். ஒன்னு லேபர் கான்ட்ராக்ட், இன்னொன்னு மெட்டீரியல் பிளஸ் லேபர் கான்ட்ராக்ட், ரெண்டும் பேசுவாங்க. நீங்க அந்த தொட்டி அமைக்கிற கான்ட்ராக்ட் பண்றவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ரெண்டையுமே பேசுவாங்க. ஸோ லேபர் கான்ட்ராக்ட் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அந்த முப்பத்தஞ்சு வயசா அனுசரிச்சு வரும். நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி வந்து ரிங்குக்கு அது வந்து லிட்ரேச்சரில் பேச மாட்டோம், ரிங்குக்கு இவ்வளவு அப்படின்னு பேசுவோம். அதே அவங்க என்ன பண்ணுவாங்க, மெட்டீரியலோட சேர்த்து இப்போ நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தர் வந்து மெட்டீரியலோட சேர்த்து ஒரு ரூபா ஐம்பது பைசா பண்ணியிருந்தார் அவர் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. இங்க இந்த இடத்துல வந்து நீங்க அஞ்சு பைசா பத்து பைசா இருபது பைசா முன்ன பின்ன ஆகிறது பிரச்சனை இல்லை. இதுல ஒரு விஷயம் நீங்க கவனிக்க வேண்டியது, தொட்டியினுடைய கான்கிரீட் விட்த் எவ்வளவு. அஞ்சரை இன்ச்சு வைக்கிறாங்க, ஆறு இன்ச்சு வைக்கிறாங்க, ஏழு இன்ச்சு வைக்கிறாங்க. நீங்க கான்ட்ராக்ட் பேசுனீங்கன்னா இதை தெளிவா பேசணும். ஒரு விஷயம், அந்த கான்கிரீட்டோட திக்னஸ் என்ன, முடிஞ்ச அளவுக்கு வந்து ஏழு இன்ச்சு போங்க, அதுதான் சேஃப்டி. இப்போ ஏழு இன்ச்சு திக்னஸ்னா அது ஏழு இன்ச்சு கரெக்டாக வருதான்னு நீங்க ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் பார்த்துருக்கணும். ஏன்னா வந்து அந்த ஃப்ரேம் லாக் பண்ற அந்த கம்பி இருக்கும், அதை கம்பி மாற்றி போட்டாங்கன்னா ஆறு இன்ச்சு வந்துடும். ஸோ அதை நீங்க வந்து தெளிவாக பார்க்கணும் மொத்த கான்ட்ராக்ட் பேசுனீங்க அப்படின்னா. அதே மாதிரி நீங்க total material plus labour cost பேசுறீங்க அப்படின்னா கம்பி என்ன என்ன தரமான கம்பி யூஸ் பண்றாங்க. இதுல இன்னொரு விஷயம் இருக்குதுங்க, கம்பியோடைய திக்னஸ் நீங்க லேபர் கான்ட்ராக்ட் மட்டும் பேசுனீங்கன்னா கம்பியோட ஸ்பெசிஃபிகேஷன் கொடுப்பாங்க. இந்த திக்னஸ்ல இவ்வளவு கம்பி வாங்குங்க, இந்த திக்னஸ்ல இவ்வளவு கம்பி வாங்குங்க. அவங்க டன்னேஜில் சொல்ல மாட்டாங்க, நம்பர் ஆஃப் பீசஸ் சொல்லுவாங்க. ஸோ அதை போய் நாம் எடுத்தோம் அப்படின்னா அவங்க டன்னேஜில் கொடுப்பாங்க. சப்போஸ் நீங்க மெட்டீரியல் பிளஸ் லேபர் கான்ட்ராக்ட் பேசிட்டீங்கன்னா அவங்க என்ன கம்பி திக்னஸ் யூஸ் பண்றாங்க அப்படிங்கிறது வந்து அது நாம் ஏமாந்துருவோம். அதனால அட்வைசபிள் வந்து நீங்க மெட்டீரியல் நீங்க வாங்கி கொடுத்துட்டு லேபர் கான்ட்ராக்ட் போறது தான் பெஸ்ட். ஆனா மெட்டீரியல் வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த மெட்டீரியல் வந்து இருக்கிற இடத்துல இருந்து வெளியில போயிடாம இருக்கா நடக்கும் இல்லையா, அது மட்டும் இல்லாம இருக்கான்னு பாத்துட்டீங்கன்னா மேக்ஸிமம் கரெக்டா வந்துடும். ஸோ நீங்க போய் பார்க்க முடியாது அப்படிங்கிற காரணத்துக்காகலாம் நீங்க வந்து மெட்டீரியல் பிளஸ் லேபர் கான்ட்ராக்ட் பேசுனீங்க அப்படின்னா அது சின்ன இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை வரக்கூடிய. அதே மாதிரி சிமெண்ட் மிக்சிங் வந்து கம்மியாக போட்டாங்க அப்படின்னா தொட்டியினுடைய ஸ்ட்ரென்த் கெட்டு போயிடும். ஸோ அது விஷயத்துல நீங்க அப்படி இன் கேஸ் நீங்க கான்ட்ராக்ட் மெட்டீரியல் பிளஸ் லேபர் கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணினீங்கன்னா கூட நீங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்க இல்லை உங்க சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸு யாராச்சும் கிட்ட வந்து அவங்க என்ன க பேசிஸில் விட்டாங்க, அதே மாதிரி நல்ல கான்ட்ராக்டர் பார்த்து விடணும். ஏன்னா இதில் ஏமாத்துனாங்கன்னா நீங்கள் தொட்டி கட்டி போட்டு பெரிய தலைவலி ஆயிரும். ஸோ அதனால அதையே நீங்கள் தெளிவாக பார்க்கணும்.
அதே மாதிரிங்க தொட்டி கட்டினீங்கன்னா ஷெட்டு போடுறது கம்பல்சரிங்க, இல்லைன்னா பாசம் பிடிச்சிக்கும். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே தொட்டி கட்டும் போதே ஷெட்டு போடுறதுக்கு உண்டான ப்ரொவிஷன் நீங்கள் அந்த இதெல்லாம் ஏங்கலெல்லாம் அதை நீங்கள் கடைசி காங்கிரீட்ல நிறுத்துறாப்புல இருந்தால் முதல்லயே வந்து நீங்கள் ஷெட்டு போடுற ஷெட்டை யாருக்கிட்ட கான்ட்ராக்ட் கொடுக்க போறீங்களோ அவங்கள கூப்பிட்டு எந்தெந்த இடத்துல நீங்கள் ஏங்கல் கொடுத்து பதிச்சு வைக்கணுமோ அதை வச்சுட்டீங்க அப்படின்னா அதில் அப்படியே வந்து நீங்கள் தொட்டிலேயே வந்து அந்த ஃப்ரேமை நிறுத்திட்டு போயிடலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து தனியாக வச்சு நிறுத்தணும். ஸோ இது வேணால் நீங்கள் கவனிச்சுக்கணும். சரிங்க, அடுத்தது தொட்டிக்கு எவ்வளவு செலவாகும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஒரு ரெண்டு டேட்டா எடுத்து வச்சிருக்கேன், நான் தர்றேன். இப்போ வந்து இப்போ இப்போ ஒரு போன மாதம் ரெண்டு லட்சம் லிட்டர் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ரெண்டு லட்சம் லிட்டர் தொட்டி, அதனுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா முப்பது அடி அகலம், ஏழு ரிங்கு. முப்பது அடி அகலத்தில் போட்டிருக்காங்க, ஏழு ரிங்கு போட்டிருக்காங்க. ஸோ ஏழு ரிங் அப்படிங்கிறது பத்தரை அடி வரும். ஒரு ரிங் அப்படிங்கிறது ஒன்றரை அடி. ஸோ ஏழு ரிங் பத்தரை அடி. அவங்களுக்கு செலவு காங்கிரீட்டோட திக்னஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு இன்ச்சு காங்க காங்கிரீட் திக்னஸ் வந்து ஏழு இன்ச்சுங்க. அவங்களுக்கு மொத்த செலவு எவ்வளவு வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவா செலவு வந்திருக்கு. அதாவது ரெண்டு லட்சம் லிட்டருக்கு மூணு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி ஐநூறு. நீங்க ஒரு பைசா ஒரு லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா எண்பத்தி ரெண்டு பைசா வந்திருக்குது. இது போக வந்து அந்த மூணு அறுபத்தி மூணு ஐநூறு போக அந்த மண்ணை எடுத்து போட்ட மண்ணை வந்து கொஞ்சம் டிரான்ஸ்போர்ட் பண்றதுக்கு கொஞ்சம் செலவு வரும். ஸோ இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு லட்சம் ரூபாய் தொடர்றதுக்கு வாய்ப்புண்டு. இந்த ஒன்று ஒரு லட்சம் ஒரு ரூபா எண்பத்தி ரெண்டு பைசா, ஒரு லிட்டருக்கு ஒரு ரூபா எண்பத்தி ரெண்டு பைசாங்கிறது நீங்க ஃபினிஷிங் பண்ணி பார்க்கும்போது ரெண்டு ரூபா வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் முன்ன பின்ன நம்ம என்ன மாதிரியான செலவு பண்றோம். இப்போ வந்து நம்மளுக்கு வந்து நம்ம நிலத்தினோட அமைப்பு வந்து தொட்டி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருந்துச்சு அப்படின்னா பொக்லின் செலவுல கொஞ்சம் குறையும். அதே மாதிரி மண்ணை வந்து நீங்கள் அங்கேயே பேக் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா இன்னும் செலவு குறையும். இல்லை வேற பக்கம் எடுத்துட்டு போய் பேக் பண்ணீங்கன்னா செலவு அதிகமாகும். தொட்டி கட்டுறதுக்கு எவ்வளவு செலவாகும் அப்படிங்கிறத பற்றி ஒரு ஒரு மேலோட்டம் பார்த்துருக்கோம். சரி, நீங்கள் தொட்டி அமைக்கிற தொட்டி கட்டுறதுக்கு ஐடியா இருந்துச்சு அப்படின்னா ஒரு லட்சம் லிட்டர் கட்டுறீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா பணம் கையில் இருக்கான்னு பார்த்துக்கங்க. அதுக்கு மேலே ஒரு எழுபத்தாயிரம் ரூபா ஷெட்டு போடுற க கையில் பணம் இருக்கான்னு பார்த்துக்குங்க. ரெண்டு லட்சம் லிட்டர் மூணு லட்சம் லிட்டர்னா லிட்டருக்கு ரெண்டு ரூபாய்ங்க. அதுக்கு மேலே நீங்கள் ஷெட்டு போடுற காஸ்ட்டு இது வந்து கையில் இருக்கணும். இல்லைன்னா அதுக்கு உண்டான சோர்ஸ் இருக்கணும். நீங்கள் வந்து யாரோ சொன்னாங்க அப்படிங்கிறக்காக செலவு கம்மியாகுன்னு ஆரம்பிச்சுட்டு திணறக்கூடாது. அதுக்காக வந்து இந்த கால்குலேஷனை நம்ம சொல்கிறோம். அதுக்கடுத்தது என்ன விஷயம் கவனிக்கணும், நீங்கள் தொட்டி கட்டும் போது சில விஷயங்களை முதல்லயே பிளான் பண்ணிக்கணுங்க. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொட்டியினோட நடுவில் வந்து ஒரு சென்டர் பில்லர் கொடுத்து கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஷெட்டு போடுறதுக்கு அதை யூஸ் பண்ணி ஷெட்டு போடுறதுக்கு சூட்டபுளாக இருக்கும். இல்லைன்னா வந்து உங்களுக்கு வந்து முப்பது அடி தொட்டிக்கு வந்து முப்பது அடிக்கு வந்து நீங்கள் இடையில எங்கேயுமே அதுக்கு சப்போர்ட் எல்லாம் போட்டீங்கன்னா உங்களுக்கு காஸ்ட் ஜாஸ்தியாக வரும். அதனால நீங்கள் சென்ட்ரல் ஒரு பில்லர் கொடுத்துட்டீங்கன்னா அதில் உட்கார வச்சு போட்டீங்கன்னா அதுக்கு சப்போர்ட் கிடைக்கும், உங்களுக்கு செலவு கம்மியாகும். ஸோ நீங்கள் தொட்டியினோட சைஸை பொறுத்து முடிஞ்ச அளவுக்கு சென்ட்ரல் ஒரு பில்லர் கொடுத்துங்க. இருபது அடி தொட்டியாக இருந்தால் கூட நீங்கள் ஒரு சென்ட்ரல் ஒரு இருபது அடி ரிங்காக இருந்தால் கூட நீங்கள் சென்ட்ரல் ஒரு பில்லர் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஷெட் அமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து மோட்டார் குழி. இப்போ மோட்டார் குழி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜென்ரலாக காங்கிரீட் போடுறது வந்து ஒரு இடத்துல மோட்டர் வைக்கிற இடத்துல நீங்கள் பேஸ் காங்கிரீட் போடுறீங்க இல்லையா, அதுலேயே வந்து மோட்டர் எங்கே நம்ம வைக்கிறதுக்கு பிளான் பண்ணுறோமோ அந்த இடத்துல நீங்கள் ஒரு ரெண்டு அடி மூணு அடி வந்து குழி வெட்டி அதையும் காங்கிரீட் போட்டு ஃபினிஷ் பண்ணும். அப்போ தான் வந்து நீங்கள் மோட்டரை உள்ளே வச்சீங்கன்னா தண்ணி வந்து ஃபுல்லாக யூஸ் பண்ண முடியும். இல்லைன்னா அந்த மோட்டர் ஒரு ரெண்டு அடி உயரம் இருக்குது அப்படின்னா அந்த ஒன்று ஒரு ஒன்றரை அடி உயரம் இருக்குது அப்படின்னா அந்த ஒன்றரை அடிக்கு தண்ணி நின்றுக்கிட்டே இருக்குது. அந்த தண்ணி அது சக் பண்ணாது. ஏன்னா மோட்டரோட அமைப்பு வந்து கீழே வந்து மோட்டர் காயில் இருக்கும், அதுக்கு மேலே தான் பம்ப் இருக்கும். ஏன்னா மோட்டர் வந்து தண்ணியிலேயே ஓட ஓடிடணும் ஓடணும். தண்ணி இல்லாமல் ஓடிச்சு அப்படின்னா மோட்டர் காயில் போயிடும். அதுக்காக வந்து ஸ்ட்ரக்சரே அதனுடைய ஸ்ட்ரக்சரே வந்து அந்த பம்பு கீழே தண்ணி போயில மோட்டரை ட்ரிப் ஆகிற மாதிரி வச்சிருப்பாங்க. ஸோ நீங்கள் அதுக்கு மோட்டருக்கு குழி எடுக்கணும், அப்போ தான் ஃபுல் தண்ணியை யூஸ் பண்ண முடியும். அதே மாதிரி நீங்கள் அந்த மோட்டரை வந்து நீங்கள் மோட்டர் மாட்டுறீங்க, அது ஓடிட்டு இருக்கு, ஒரு நாளைக்கு சர்வீஸ் கழட்டணும் அப்படின்னா வந்து மோட்டரை வந்து நீங்கள் தொட்டிலேருந்து கழட்டி மேலே தூக்குறது கஷ்டங்க. மூணு பேர் நாலு பேர் அஞ்சு பேர் வேணும், சிரமமாக இருக்கும். ஏன்னா ஹெவியான மோட்டர்லாம் போட்டிங்க, நீங்கள் பத்து ஹெச்பி மோட்டர்லாம் போட்டிங்கன்னா அஞ்சு பேர் திணறணும். ஏன்னா நீங்கள் உருளை ஓட்டு இழுத்தீங்கன்னா கூட ஈஸியாக இழுத்துடலாம். இது நீங்கள் அப்படியே கீழ இருந்து இழுக்கணும் அப்படிங்கிறனால வந்து மோட்டர் மேலே இழுக்கிறதுக்கு நீங்கள் முதல்ல பிளான் பண்ணி ஒரு கிரேனோ இல்லை ஒரு தொலையோ செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா மோட்டரு மேலே இழுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி ஸ்டெப் வைக்கிறது காங்கிரீட், நீங்க ஒவ்வொரு ரிங்கு காங்கிரீட் போட்டு வரையில ஸ்டெப் ஒன்று வைப்பாங்க. ஸ்டெப் எதுக்காக அப்படின்னா அதை பிடிச்சி நம்ம தொட்டிக்குள்ள இறங்கி ஏறதுக்காக ஸ்டெப் வைப்பாங்க. ஸ்டெப்னா வேற ஒன்றும் இல்லைங்க, ஒரு கம்பி, ஒரு வளைய கம்பியை நீட்டி விடுவாங்க. அதில் கால் வச்சு கால் வச்சு ஒரு ஒரு கம்பியை கையில் பிடிச்சிக்கலாம், ஒரு கம்பியில கால் வச்சு அப்படி உள்ள போறதுக்காக அது ஒரு இது. அது வந்து என்ன பண்ணுவாங்கன்னா காங்கிரீட்லேயே வச்சு விட்டுருவாங்க. ஸோ அது வந்து அதில் பர்மனெண்ட்டாக இருக்கும். அதில் ஒரே ஒரு விஷயம் கவனிக்கணும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் துருப்பிடிக்காத மெட்டீரியல் பார்த்து போடணும். நீங்கள் அது அனுபவம் இல்லாத முதல்ல துருப்பிடிக்கிற மெட்டீரியல் போட்டு அது பார்த்தீங்கன்னா இப்போ இத்து போச்சு, அது உள்ளே இத்துக்கிட்டு போயிட்டு இருக்கு, மற்ற கம்பியை டேமேஜ் பண்ணும். இப்போல்லாம் கொஞ்சம் தெளிவாயிட்டாங்க. அதனால இன்னைக்கு மார்க்கெட்டில் என்ன அவைலபிள் என்ன செய்கிறாங்கன்னு நீங்கள் அதை விசாரித்து தெளிவாக வந்து துருப்பிடிக்காத கம்பியை போடணும். அதே மாதிரி கம்பல்சரி ஷெட்டு போடணும். நீங்கள் தொட்டி கட்டினீங்கன்னா ஷெட்டு போடாமல் விட்டீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா பாசம் பிடிக்கும். பாசம் பிடிச்சதுன்னா ட்ரிப்பில் போய் சோக் ஆகும். அதனால இந்த விஷயத்தையெல்லாம் நீங்கள் கவனமாக வச்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் க தொட்டி கான்ட்ராக்ட் பேசி விடும்போது என்ன ஸ்பெக்கில் பேசுறீங்கிற தெளிவாக பார்த்து பேசுங்க. அதை வந்து அவங்க ஃபாலோ பண்ணுறாங்களான்னு பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு லேபர் கான்ட்ராக்ட் போங்க, மெட்டீரியல்களோட சேர்த்து கான்ட்ராக்ட் போகாதீங்க. அது சில நேரத்தில் ஏமாத்திரும். எந்த கான்ட்ராக்டர் எப்படி இருப்பாருன்னு நம்மலாம் ஒவ்வொருத்தரையும் போய் வெரிஃபை பண்ணிட்டு இருக்க முடியாது. அதனால அது செக் பாயிண்ட் வச்சுக்குங்க. அதே மாதிரி அவங்க அந்த கான்ட்ராக்டர் பக்கத்தில் உங்களுக்கு தெரிஞ்சவங்க பக்கம் யாராச்சும் கட்ட தொட்டி கட்டிக்காரா, அங்கே ஏதாச்சும் இஷ்யூ ஆச்சா அப்படின்னு விசாரிச்சுக்குங்க. சில பேர் அட்வான்ஸ் வாங்கிட்டு போயிடுறாங்க, அப்புறம் அவங்கள போய் பிடிக்கவே முடியறதில்ல. இந்த மாதிரியான பிரச்சனைகள் நடக்குது. அடுத்தது வந்து தொட்டியினோட கெப்பாசிட்டிங்க. இப்போ ஒரு லட்சம் லிட்டருக்கு தொட்டி கட்டுறதா, ரெண்டு லட்சம் லிட்டருக்கு தொட்டி கட்டுறதா, இல்லை மூணு லட்சம் லிட்டருக்கு கட்டுறதா அப்படிங்கிறது வந்து நம்ம தான் முடிவு பண்ணணும். முடிவு எதை வச்சு முடிவு பண்ணலாம் அப்படின்னா, நம்ம தோட்டம், அதான் வந்து தொழிற்சாலையாக இருந்தாலும் சரி தோட்டமாக இருந்தாலும் சரி, நமக்கு ஒரு நாளைக்கு எவ்வளவு பயன்படுத்துகிறோம். இப்போ தோட்டத்தில் எவ்வளவு பயன்படுத்துகிறோம் அப்படின்னா நம்மளுக்கு தெரியாது. நீங்கள் வந்து உங்கள் மோட்டர் எவ்வளோ நேரம் ஓடுது, உங்கள் மோட்டர் ஒரு பத்து மணி நேரம் ஓடுது அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு மூணு லட்சம் லிட்டர் கெப்பாசிட்டி வேணும். ஏன்னா மோட்டர்லாம் நீங்கள் கிணத்துல வர மோட்டர்லாம் சாதாரண ஒரு ஏழரை ஹெச்பி வச்சிங்கன்னா முப்பதாயிரம் லிட்டர் மணிக்கு அவுட்புட் எடுக்கும். அதனால ஒரு மூணு லட்சம் லிட்டருக்காச்சும் கெப்பாசிட்டி வேணும். நீங்கள் மூணு லட்சம் லிட்டர் கெப்பாசிட்டியில் பண்ணீங்கன்னா ஒரு ரெண்டரைலேருந்து ரெண்டரை ஏக்கர் மூணு ஏக்கர் வெடுக்குன்னு பாயும். நீங்கள் தண்ணி கட்டினாலே ட்ரிப்பில் பாஞ்சோன்னா சேர்த்து பாயும். ஸோ நீங்கள் ஒரு பன்னெண்டு மணி நேரம் மோட்டர் ஓடுது அப்படின்னா மோட்டர் நீங்கள் தொட்டியிலேருந்து மோட்டராக எடுத்தீங்கன்னா ஐம்பது ஐம்பதாயிரம் லிட்டர் எடுக்கும். ஸோ நீங்கள் ஒரு எட்டு மணி நேரம் ஒன்பது மணி நேரம் நீங்கள் உங்களுக்கு கரண்ட் சப்ளை இருக்குன்னா ஒரு மூணு லட்சத்துல மூணு லட்சத்துலேருந்து நாலு லட்சம் லிட்டர் போய்க்கிறது பெற்று ஒரு ஐம்பதாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டி அதிகமாக பண்ணிட்டீங்கனாலும் பரவாயில்லை, அது பெட்டர். ஏன்னா நாளைக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் பத்தல அப்படின்னா தண்ணி என்ன ஆயிரும்னா, நீங்கள் நைட்டு மோட்டர் நிறுத்திட்டு படுப்பீங்க, காலையில் பார்த்தீங்கன்னா தொட்டி பொங்கி போயிட்டு இருக்கும். அடடா உனக்கு கொஞ்சம் கெப்பாசிட்டி அதிகம் பண்ணி இருந்தால் பெட்டராக இருந்திருக்குமே அப்படின்னு ஃபீல் பண்ணுவோம். அதனால வந்து நீங்கள் என்ன கொஞ்சம் செலவு ஜாஸ்தி, அதை அதுக்காக நீங்கள் யோசனை பண்ணாமல் கொஞ்சம் உங்கள் உங்களுக்கு என்ன தண்ணி தேவையோ என்ன தண்ணி பயன்பாடோ அதை விட கெப்பாசிட்டி கொஞ்சம் அதிகம் பண்ணிக்கோங்க. சரி, இது எப்படிங்க லிட்ரேஜ் கால்குலேட் பண்ணுறது அப்படின்னா, தண்ணி என்னுடைய கால்குலேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கன மீட்டருக்கு ஆயிரம் லிட்டர், அதான் கெப்பாசிட்டி. ஒரு கன அடிக்கு இருபத்தி ஏழு லிட்டர். நீங்க வட்ட வடிவத்தில் தொட்டி கட்டுறீங்க அப்படின்னா அது கன சிம்பிள் மேத்தமெட்டிக்கல் ஃபார்முலா தான், பை ஆர் ஸ்கொயர் ஹெச். நீங்க வந்து twenty two by seven into நீங்க தொட்டியினுடைய ஆரம் எவ்வளவு, விட்டத்தில் கால்குலேட் பண்ணக்கூடாது, ஆரம். நீங்க இருபது அடி தொட்டி அகலம் வைக்கிறீங்கன்னா ஆரம் பத்து அடி, இருபத்தி ரெண்டு கீழே ஏழு இன்ட்டு பத்து இன்ட்டு பத்து, இது வந்து ஏரியா கிடைச்சிரும். இப்போ இதெல்லாம் கால்குலேட் பண்றதுக்கு உங்களுக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னா சிம்பிளா நான் சொல்றேன். பதினஞ்சு அடி ரிங்கு தொட்டி வச்சீங்க அப்படின்னா பதினஞ்சு அடி தொட்டிக்கு ஒரு அடி உயரத்துக்கு நாலாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி மூணு லிட்டர் பிடிக்கும். ஒரு ரிங்குக்கு வந்து ஏழாயிரத்தி நூத்தி ஐம்பத்தொரு லிட்டர் பிடிக்கும். இதே இருபது அடி ரிங்கு வச்சீங்க அப்படின்னா வந்து ஒரு அடிக்கு ஒரு அடி உயரத்துக்கு எட்டாயிரத்தி நானூத்தி எண்பத்தாறு லிட்டர் பிடிக்கும். இதே பத்து அடி உயரம் வச்சீங்கன்னா எண்பதாயிரம் லிட்டர் எண்பத்தி நாலாயிரம் லிட்டர் பிடிக்கும். இருபது அடி தொட்டி இருபது அடி அகலத்துல ரிங்கு தொட்டி ஒரு பத்து அடி உயரம் வச்சீங்கன்னா எண்பத்தி நாலாயிரம் லிட்டர் பிடிக்கும். ஒரு ரிங்குக்கு வந்து பன்னெண்டாயிரத்தி எழுநூத்தி இருபத்தெட்டு லிட்டர் பிடிக்கும். அதே இருபத்தஞ்சு அடி அகலம் வச்சீங்க அப்படின்னா வந்து ஒரு அடிக்கு ஒரு அடி உயரத்துக்கு வந்து பதிமூணாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தொன்பது லிட்டர் பிடிக்கும். அதே ஒரு ரிங்குக்கு வந்து பத்தொன்பதாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டு லிட்டர் பிடிக்கும். முப்பது அடி ரிங்கு வச்சீங்க அப்படின்னா பத்தொன்பதாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு லிட்டர் ஒரு அடி உயரத்துக்கு நிறுத்தலாம். ஒன் ஒரு ரிங் அப்படின்னு கணக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தொன்பது லிட்டர் பிடிக்கும். அதே முப்பத்தஞ்சு அடி நீங்க தொட்டியினுடைய அகலம் வந்து முப்பத்தஞ்சு அடி வச்சீங்க அப்படின்னா ஒரு அடி உயரத்துக்கு இருபத்தையாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு லிட்டர் நிற்கும். ஒரு ரிங்குக்கு வந்து முப்பத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒரு லிட்டர் பிடிக்கும். இப்போ பதினஞ்சு அடி அகல தொட்டி ஒரு பத்தடி உயரம், நீங்க ஏழு ரிங்கு வச்சீங்கன்னா பத்தரை அடி வரும். நீங்க அந்த அரை அடி விட்டுட்டு பத்தடி கணக்கு போட்டீங்கன்னா பதினஞ்சு அடி ரிங்கு வச்சீங்கன்னா எழுபத்தி ஓராயிரத்துலேருந்து எழுபத்தி ரெண்டாயிரம் லிட்டர் தண்ணி நிறுத்தலாம். ஏதோ இருபது அடி வச்சீங்க அப்படின்னா ஒன்னே கால் லட்சம் லிட்டர், ஒன்னே ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் லிட்டரு நீங்கள் ஒன்று இருபத்தஞ்சு நீங்கள் கணக்கு வச்சுக்கலாம். அதே இருபத்தஞ்சு அடி ரிங்கு பத்தடி உயரத்துக்கு வச்சீங்க அப்படின்னா வந்து ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரம் லிட்டரு அதில் நிறுத்தலாம். அதே முப்பது அடி அகலமாக இருந்து பத்தடி உயரத்துக்கு நீங்கள் தொட்டி கட்டினீங்க அப்படின்னா ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் லிட்டரு அதில் நிறுத்தலாம். முப்பத்தஞ்சு அடி அகலம், அந்த ரிங்கோட சைஸ் வந்து முப்பத்தஞ்சு அடி, அதை வந்து பத்தடி உயரத்துக்கு நிறுத்திங்கன்னா மூணு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரம் லிட்டர் நிறுத்தலாம். இதுதான் வந்துங்க தொட்டியினுடைய கொள்ளளவு. கொள்ளளவு நீங்க நீங்களே கால்குலேட் பண்ணிக்கணும் அப்படின்னா சிம்பிளா சொல்றேன், தெரிஞ்சுக்குங்க. நீங்க சதுரம் செவ்வகம் போயிட்டீங்கன்னா நீளம் இன்ட்டு அகலம் இன்ட்டு உயரம், நீங்க கன அடியில போட்டீங்க அப்படின்னா மொத்தமா எத்தனை கன அடின்னு வந்துடும். ஒரு எத்தனை கன அடி போகுது, ஒரு ரெண்டாயிரம் கன அடி வருது அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா ரெண்டாயிரம் இன்ட்டு இருபத்தேழு ஐம்பத்தி நாலாயிரம் லிட்டர் அதில் நிறுத்தலாம். இதான் கால்குலேஷன். இல்லை நீளம் அகலம் உயரம் எல்லாமே நீங்க மீட்டர்ல கால்குலேட் பண்ணிட்டீங்கன்னா நீளம் இன்ட்டு அகலம் இன்ட்டு உயரம் போட்டீங்கன்னா எத்தனை கன மீட்டர்னு வந்துடும். ஒரு கன மீட்டருக்கு ஆயிரம் லிட்டரு. இப்போ ஒரு எழுபது கனமீட்டர் வருது, எழுபத்தஞ்சு கனமீட்டர் வருது அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா எழுபத்தையாயிரம் லிட்டர் நிறுத்தலாம். இப்போ அஞ்சு மீட்டர் நீளம், அஞ்சு மீட்டர் அகலம், அஞ்சு மீட்டர் உயரம் வச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நூற்றி இருபத்தி அஞ்சு கன மீட்டர். நூ அஞ்சு அஞ்சு மீட்டர் அஞ்சு மீட்டருங்கிறது நீங்கள் பதினஞ்சு பதினாறு அடிக்கு பக்கமாக வரும். ஸோ அஞ்சு மீட்டர் நீளம், அஞ்சு மீட்டர் அகலம், அஞ்சு மீட்டர் உயரம் வச்சு ஒரு தொட்டி கட்டினீங்க அப்படின்னா வந்து ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் லிட்டர் நிறுத்தலாம். கன மீட்டரில் கால்குலேட் பண்ணி சொல்கிறேன். இதே வந்து ரிங்கு போயிட்டீங்க அப்படின்னா பை பையார் ஸ்கொயர் வந்து உங்களுக்கு ஏரியாவினுடைய ப பரப்பளவு கண்டுபிடிக்கிறது இன்ட்டு உயரம் pi pi r square H, pi r square வந்து ஏரியா கிடைச்சிரும். இன்ட்டு ஹைட் பத்தடி போட்டீங்க, எத்தனை அடியோ அத்தனை அடி போட்டீங்கன்னா அதனுடைய கியூபிக் ஃபீட்டோ கியூபிக் மீட்டரோ கிடைச்சிரும். கியூபிக் ஃபீட்டில் கால்குலேட் பண்ணீங்க அப்படின்னா இருபத்தி ஏழால் பெருக்கிங்க. கியூபிக் மீட்டரில் கால்குலேட் பண்ணீங்கன்னா ஆயிரத்தால் பெருக்கிங்க. இதுதான் வந்து கொள்ளளவு கண்டுபிடிக்கிற ஃபார்முலா. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சதுன்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சிவசுப்பிரமணியம் அப்புசாமியின் நன்றிகளும் வணக்கங்களும்.